வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவரோட பிறந்த தகவல் கொடுத்து அவர் குறித்த எதிர்காலம் குறித்த ஜாதக பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, உடம்புல என்ன ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது, உங்களோட ஆயுள் எப்படி இருக்குது, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு உடம்புல என்ன வியாதிங்கிறதே சரியாக தெரிய மாட்டேங்குது, இது எப்படி நம்ம வந்து ஜாதகத்தின் மூலமாக தெரிஞ்சு கொள்ள முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. நிச்சயமாங்க, நம்ம உடம்புல எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, அது உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையா, மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையா, இப்போ வந்து அது போன்ற நாம் பார்த்து ஜாதகத்தில் தெரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனிதனோட படைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதிலிருந்து தான் ஒரு மாற்றம் உடம்புக்கு வருது. நம்ம படைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட பதிவுகள் நம்ம உடம்புல எண்பது சதவீதம் பதிஞ்சிருக்கு. நம்ம இப்போ ஜாதகம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார அடிப்படையில் பார்ப்போம் மற்றும் லக்ன அடிப்படையில் பார்ப்போம். லக்னங்கிறது நம்ம உடம்பை குறிக்கிறது, நம்ம உடலில் இருக்கக்கூடிய பதிவுகளை குறிக்கக்கூடியது. கோச்சாரங்கிறது நம்மளோட மனதை குறிக்கக்கூடியது. மனம்ங்கிறது இந்த கால சூழலை பொறுத்து நாம் செயல்படுவதை பொறுத்து நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்து மாற்றம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்தது. நம்ம உடம்புலேயும் எண்பது சதவீத பதிவுகளை நம்ம தாங்கி இருக்கிறதுனால நம்மளோட வாழ்க்கைங்கிறது ப்ரீ டிட்டர்மைண்டு, ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்டது. அதனால தான் லக்னத்தின் அடிப்படை, தசாபுத்தியின் அடிப்படையில் நம்மளோட வாழ்க்கையோட பலன்களை பார்க்கணும். நம்ம லக்னத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப தான் நம்ம உடல் ரீதியாக, மரபணு ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும். அதிலே நம்மளுக்கு மன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் என்பதையும் நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வந்து அவங்க கேட்டிருந்ததுபடி அவங்களோட பிறந்த தகவல் அடிப்படையில் நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு உடல் ரீதியான எமர்ஜென்சி அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நிச்சயமாக மருத்துவம் ஆலோசனை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவத்துறை தான் வந்து எமர்ஜென்சிக்கு சரியான தீர்வை இன்றைக்கி தந்துகிட்டு இருக்கு. அது மாற்று கருத்தே கிடையாது. மருத்துவத்துறை தான் வந்து இதற்கான சரியான தீர்வு. நம்ம இல்லை இன்னும் கொஞ்சம் காலம் தாமதமானாலும் பரவாயில்ல, உடல் ஆரோக்கியத்தை வந்து என்னோட கிரக அமைப்பை பொறுத்தவரையும் என்னோட வாழ்வியல் தன்மைகளை நான் மாற்றிக்கொள்ள முடியும். நான் சில வாழ்வியல் கட்டுப்பாடுகள் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பத்தியம்னு இருப்பாங்க, சரியான சாப்பாடு முறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்புகளும் சரி, உணவு அமைப்புகளையும் சரி, வாழ்வியல் அமைப்புகளையும் நிறைய மாற்றங்களை கொண்டு வருவாங்க. விரதம்லாம் இருப்பாங்க. அது மாதிரியெல்லாம் மாற்றி என்னோட வாழ்க்கையை நான் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது போன்ற தீர்வுகள். அவசரமாக எனக்கு வந்து இதை க்யூர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக மருத்துவம் தான் க்யூர் பண்ணும். மருத்துவம் க்யூ க்யூர் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதுலேருந்து வந்து ரெக்கவர் ஆனாலும் அதுக்கு கூட இமீடியட்டாக ரெக்கவர் பண்ண முடியும். பட் அதுக்கு கூட நம்மளோட வாழ்வியல் அமைப்புகளில் நிறையா மாற்றம் கொண்டு வந்தால் தான் அது நிரந்தரமான தீர்வாக இருக்கும். மருத்துவம் கூட பெர்மனன்ட் சொல்யூஷன்ஸை கொடுக்கறது இல்லை. நம்மளோட வாழ்வியல் முறைகள் மட்டும்தான் நம்மளுக்கு நிரந்தரமான தீர்வுகளை கொடுக்க முடியும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இது போன்ற ஜோதிட அடிப்படையில் உடல் ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியுமா என்பதை நீங்கள் ஒரு தெளிவு பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. மற்றும் இவர் கொடுத்த நவாம்சம் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் மூன்றாம் இடம் சார்ந்து சந்திரனும், ஐந்தாம் இடம் சார்ந்து புதனும் செவ்வாயும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, பத்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் பதினொன்றாம் இடத்தில் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. நவாம்சம் சிறப்பாகவே உள்ளது. லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கின்றார், ஆயுள் அமைப்பை வலுப்படுத்துவதற்காக இருக்கின்றார். அதே போல ராகுவும் கே கேதுவும் இந்த ஒரு சார்பு கிரக அமைப்பு அமைய பெற்றாலே அவர்களுக்கு மன ரீதியான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு நிறைய அமானுஷ்ய தொடர்புகள் இருக்கும். நாம் அவர்கள் தனிமையை விரும்புவார்கள், ஏதேனும் சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனிமையான வாழ்க்கை, ஒரு இந்த உலக சமூக தொடர்பிலிருந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ள நினைப்பவர்கள் இது போன்ற கிரக அமைப்புகள் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதே போலவே ராசி கட்டத்திலும் இருக்கின்றது. ராகு கேதுவுக்கு இடையில சந்திரன் மட்டுமே இருக்கு. இது மாதிரி நேரத்தில் ஒரு சந்திர திசை வந்துச்சுன்னா அவங்க வந்து சந்திரன் வந்து ராகுவும் கேதுவும் பிடியில் ஆட்கொள்ளப்பட்டுறார். இப்போ என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்யூஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். தான் நினச்சதை வந்து இவங்களால நிறைவேற்றி காட்ட முடியும். அதே போல் நிறைய அமானுஷ்ய தொடர்புகள் அவர்களுக்கு வந்து நினை வாக்கு பலித்தம் இருக்கும். சொல்கிறத வந்து அவங்க பேசுகிறது இமீடியட்டாக நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வாழ்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். அதே நேரம் அவர்கள் உலக தொடர்புலேருந்து தன்னை வந்து தனிமைப்படுத்திக்குவாங்க. இது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி தீர்வு சொல்ல முடியும்னா, இது மாதிரி உள்ளவங்க வந்து வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம இயற்கை தொடர்புகளை அதிகப்படுத்தி கொண்டாலே போதுமானது. நம்ம வந்து சரியான உணவு பழக்க வழக்கங்கள், சரியான தூக்கம், காத்தோட்டமாக இருக்கணும், வென்டிலேஷன் ப்ராப்பராக இருக்கணும். காலையிலையும் ஈவினிங்கும் வந்து சூரிய ஒளியை பாருங்கள். எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு எந்திரிச்சிருங்க. நல்லா சாப்பிடணும், இது பண்ணிட்டு தியானம் எல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா இயற்கையோட கொஞ்சம் ஒன்றி இருங்க. ப்ளஸ் காலையிலையும் சூரிய ஒளியை பாருங்கள். மாலை சூரியன் அஸ்தமமாகிற நேரத்துலையும் அவரோட சூரிய ஒளியை பாருங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி அப்போல்லாம் நீங்கள் வந்து பாத யாத்திரை போகிறது, இது மாதிரி நடைப்பயணம் போகிறது, சந்திரனை வந்து நீங்கள் பார்க்குறது, இது மாதிரி ஒரு அமைப்புகள். வேறு வந்து சில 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 உடற்பயிற்சிகள். இப்போ பெண்களுக்கு உடற்பயிற்சின்னு தனியாக வந்து வேண்டியதே கிடையாதுங்க. இந்த காலத்தில் மாறிட்டாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வீட்டு அமைப்பு, குடும்ப அமைப்பில் இருந்ததுனால எப்போவுமே ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து குக்கிங்காக இருக்கட்டும், ஏதாவது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து எப்போவுமே சும்மா இருக்கிறதில்ல. அவங்களுக்கு வந்து நிறைய கடமைகள் இருக்குது. குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஷெட்யூல் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஆண்கள் வந்து எப்போவுமே பிஸியாக இருக்குன்னு சொன்னால் கூட ஆண்கள் ஒரு வேலை அமைப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும். பெண்களுக்கு ரிலாக்ஸே கிடையாது, எப்போவுமே பிஸியாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக தனிப்பட்ட எக்ஸசைஸ் அப்படின்லாம் கூட இல்லைன்னா கூட கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் அதிகமாக தேவைப்படும். நல்ல இசையை கேட்குறது, புத்தகத்தை படிக்கிறது, இந்த மாதிரி தியானம் பண்ணுற அமைப்பில், யோகா பண்ணுற அமைப்பில் சில நேரங்களில் தன்னை ஆட்படுத்திக் கொள்றதுல தவறே கிடையாது. இது போன்ற அமைப்பில் உள்ளவர்கள் நிச்சயமாக அது மாதிரி தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மற்றும் சில மூச்சு பயிற்சிகள். இவரில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு லக்னத்தில் இருக்கிறது. இவருக்கு மூச்சு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இவருக்கு வந்து இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, லக்னாதிபதியான சனி நாலாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறப்ப இவருக்கு இந்த உடம்புல ஸ்கின் அலர்ஜி, ஸோ சொரியாசிஸ் மாதிரி பிரச்சனை, தலையில் வந்து ஏதாவது பிரச்சனைகள். ஏன்னா சனிங்கிறதுனால மற்ற கிரகம் நீச்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல, சனிங்கிறது வந்து நம்மளோட கர்மக்காரகன். அவர் வந்து நீச்சமாக இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும் நிறையா. ஏன்னா அவங்க ஏன்னா ஒரு நம்மளோட வாழ்க்கை இருக்குன்னா நம்மளுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்குறது, நம்ம நம்ம லைஃப்பை டிஃபைன் பண்ணுறது எதுனா சனி தாங்க. எவ்வளோ கிரகங்கள் இருக்கலாம், குரு பார்த்தா நன்மை தான், அவர் சரி செய்வார், நல்ல யோக பலன்களை கொடுப்பாரு. ஆனால் நம்ம வாழ்க்கையை டிஃபைன் பண்ணுறது, நம்ம வாழ்க்கையை திருப்திகரமாக வாழ்கிறோமா அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணுறது சனியாக தான் இருக்கும். அவர் நீச்சமாக இருப்ப நம்ம நிச்சயமாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட புற உடல் சம்மந்தப்பட்ட, சுய மேம்பாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து அவர் நிச்சயமாக கொடுப்பாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புற உடல்னால என்னங்க, உங்களுக்கு சரியான சாப்பாடு தாங்க, உங்களுக்கு நல்ல சாப்பாடு, கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும். மற்றபடி வந்து ஸ்கின் சம்மந்தமான அலர்ஜிஸ் எல்லாம் வரும். அதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து நீ வந்து நல்ல தண்ணி, நீர்நிலைகள் அதிகமாக தொடர்பு எடுத்துக்கிறது எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்.
இது இருந்தாலே மோஸ்ட் அதை வந்து சரி பண்ண முடியும். மொத்தம் ரெண்டாம் இடத்துல கேதுவும், மூன்றாம் இடத்துல குருவும், நான்காம் இடத்துல நீச்ச சனியும், ஐந்தாம் இடத்துல ஆட்சியா சுக்கிரன் இருக்காரு. ஏழாம் இடத்துல ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய். இப்போ ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாயும் இருக்கப்ப ஆறாம் இடம்னாலே உங்களுக்கு தெரியும், நோய், பிரச்சனை, வம்பு, வழக்கு, கடன் இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். ஏதாவது ஒன்று வந்து அவங்க ஆக்டிவிட்டீஸில் இன்வால்வ் பண்ணிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது மாதிரி சூரியன் செவ்வாய்னாலே உங்களுக்கு ஒரு விதமான கோபம், அவசரம், எதையுமே வந்து விரைவாக செயல்படுத்தக்கூடிய அமைப்புகளை தரக்கூடிய பலங்களை கொடுக்கக்கூடியது சூரியன் செவ்வாய். அதனால நீங்கள் வந்து ஆரோக்கிய பிரச்சனையில், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் அதிகமான கவனம் தேவை. அதே போல் ஏழாம் இடத்துல புதன் இருக்கதும், ஏழாம் அதிபதியான சந்திரன் பன்னெண்டுல மறைகிறாரு. இப்போ அவருக்கு நவாம்சத்தில் திருமண அமைப்பு எப்படி இருக்குன்னா, திருமண அமைப்பு வந்து இப்போ ஏழாம் அதிபதி பதினொன்னுலேருந்து வர்றாங்க. திருமண அமைப்பு வந்து தாமத அமைப்பு தான் குறிக்குது. தாமத அமைப்பாக இருக்கணும், இல்லைன்னா தடை அமைப்புகளாக இருக்குது. இவர் ஹார்மோன் ரிலேட்டட் பிரச்சனைகள் கூட வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் எட்டாம் இடம் சார்ந்து ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் இடம் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு ஆயுள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம்னா, ஆறாம் அதிபதியான புதன் ஏழாம் இடத்துல வர்றது அவ்வளோ சிறப்பான அமைப்பு கிடையாது. அதே போல் ஏழாம் அதிபதியான சந்திரன் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பும், எட்டாம் அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்திலிருந்தே வருவதும் அவ்வளவு நல்ல அமைப்பு கிடையாது. அதே நேரம் இவருக்கு ஆயுள் இருக்கின்றதுங்க, நல்ல ஆயுள் இருக்குது. நீ பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்காரு. இவருக்கு மனநிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. நான் சொன்ன சில ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இவரோட வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப இவருக்கு வந்து மாற்றங்கள் தெ தெரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவருக்கு என்னென்னா மூச்சு பிரச்சனைகள் சில இருக்குங்க, சில நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன் ரிலேட்டட், கிளான்ஸ் ரிலேட்டட், சுரப்பிகள் ரிலேட்டட் பிரச்சனைகள் தாங்க. இதை வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான். மற்றபடி பெரிய இஷ்யூஸே கிடையாதுங்க இவருக்கு. ஆனால் ஸ்கின்னு மற்றும் தலை இது எல்லாமே வந்து இயற்கையான பிரச்சனைகள் தானே. இது எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் வாழ்க்கையில் வந்து தான் ஆகும். மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாம் இதெல்லாம் வந்து நார்மல் தான். மிகப்பெரிய இஷ்யூஸ்னால் உங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கா, லங்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கா, லிவர் எதுவும் பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒன்றுமே தெரியல. இது ஒரு மனப்பிரச்சனை. இந்த மனப்பிரச்சனையை இது சரியாக கையாளலைன்னா இது வந்து இமீடியட்டாக வந்து எல்லாத்தையுமே மாற்றிடும், ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துரும். அதுவே வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள், வியாதிகள் வர்றதுக்கு காரணமாக மாறிடும். அதனால் இவருக்கு நிச்சயமாக இது வந்து க்யூரபிள் டிசீசஸ் தான். அதனால் இவர் சில வாழ்வியல் சார்ந்து மக்களோட தொடர்பில் இருக்கிறப்ப எல்லாரும் அவர்கிட்ட பேசி அவரை வந்து இப்போ ஒரு நோய் ஏதாவது பிரச்சனைனா அவரோட சமூகத்துலேருந்து ஒதுக்கி வைக்காதீங்க. அவங்களோட கூட சேர்ந்து அவங்கள்ட்ட பேசி பழகி அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்ப, அவங்கள்ட்ட சந்தோஷமாக பழகுறப்ப, அவங்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுக்குறப்ப நிச்சயமாக அவர்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர்களோட அன்பாக பழகுங்க. அவர்களும் உங்களோட நல்லா பாசமாக பழகுறப்ப ஒரு நல்ல மியூச்சுவல் அமிக்கபிலிட்டி வரப்ப எல்லாமே வந்து சிறப்பாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதாங்க இவரோட ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீண்டும் இது சார்ந்து மற்றொரு ஜாதகம் சம்பந்தப்பட்ட விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.